ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஒன்றரை ரோலில் ஒயர் கூட போகிறதுக்கு அடி எப்படி போகிறது, அடுத்தடுத்த லைன் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரு சிஸ்டர் டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டு கிளியர் பண்ண போன வீடியோ ஒன்று நம்ம போட்டோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அடி போட்டு முடிச்சிட்டோம். அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அடி வந்து நீளம் வந்து இருபத்தி ஒன்று, அகலம் ஒம்பது, ஹைட்டு வந்து அஞ்சே முக்கால் அடி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அடி போட்டுட்டோம். அடி போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து அடுத்த லைன் கூட எழும்பி வர்றதுக்கு அடுத்த லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அதை பற்றி தான் இப்போ வந்து சில பேருக்கு டவுட் இருக்குது. அந்த டவுட்டையும் நம்ம இப்போ இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். புதுசாக ஒயர் கூட பின்ன கற்றுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாலும் நீங்கள் இதை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஒயர் கூட வந்து முழுசாக நீங்கள் பின்னி எடுத்துடலாம். பயப்படவே தேவையில்ல, ஒரு தயக்கமும் தேவையில்ல. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி போடுங்க. இப்போ நான் வந்து அடி போட்டுட்டேன். உங்களுக்கு அடி போடணுன்னாக்கா புதுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் போன வீடியோ போயிட்டு பாருங்கள். அதில் வந்து அடி போட்டிருக்குது எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த அடி போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி லைன் ஸ்டார்ட் பண்ணுறது அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணால் இந்த மூணு நாட்டு வந்து விட்டுடணும். அதாவது ஒன்று ரெண்டு விட்டுட்டு மூணாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் நாலாவது நாட்டில் இருந்து கூட மூணு நாட்டு விட்டுட்டு நாலாவது நாட்டிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து மூணாவது நாட்டிலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுத்து ஒயர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம விட்டுட்டு அரை சென்டிமீட்டரோட கொஞ்சம் கம்மியாக கூட நம்ம விட்டுக்கலாம். மடக்கி நம்ம வந்து அந்த மூணாவது நாட்டிலேருந்து நம்ம வந்து நாட்டு வந்து போடணும். அதாவது நம்ம மூணாவது நாட்டு வந்து அந்த ஒயரை வச்சு நம்ம கையில் இருக்க சுத்து ஒயரை வந்து அரை சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம மடக்கி அதில் வந்து அந்த நாட்டு போட ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா இதை பாருங்கள், இப்போ நான் போட்டுட்டேன். இப்போ ஒன்று ரெண்டு மூணாவது நாட்டில் வந்து ஒரு நாட்டு வந்து போட்டிருக்க பாருங்கள். இந்த ஒயர் சைடில் வந்து விட்டுருக்கேன் பாருங்கள் கொஞ்சம். இதை வந்து நீங்கள் மடக்கி உள்வாட்டமாக நீங்கள் அந்த அடி போட்டிருக்கீங்களா அந்த லைனில் வந்து சொருவிடணும். சொருவிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அப்படியே வந்து நீங்கள் வரிசலாக வந்து நாட்டு போட்டு சுற்றி வர வேண்டியதுதான். நீங்கள் வந்து எத்தனை லைன் போடுறீங்க, இப்போ இந்த க்ரீன் கலரில் இப்போ நான் போடுறேன்னா அந்த க்ரீன் கலரை வச்சு எத்தனை லைன் வந்து நான் சுற்றி வரேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் போடுவோம். நீங்கள் ஃபுல்லாகவும் சுற்றி வரலாம், இல்லை உங்களுக்கு டிசைன் எப்படி போடுறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒயர் போட்டுட்டு மீதி ஒயரை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து க்ரீன் கலரில் ஒரு மூணு லைன் வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு மூணு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிங்க்கு ஒரு நாலு லைனு, அதுக்கப்புறம் ஒயிட்டு, இப்படி வந்து என்கிட்ட இருக்கிற ஒயரை வச்சு தான் நான் போடுறேன். ஏன்னா என்கிட்ட வந்து இப்போ நான் இதுக்குன்னு புதுசாக ஒயர் வாங்கலை. என்கிட்ட ஆல்ரெடி வந்து பிட்டு பிட்டாக ஒயர் கொஞ்சம் மீந்து நிறையாவே இருந்துச்சு. அந்த ஒயரை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த ஒன்றரை ரோலில் வந்து இந்த கூடையை வந்து போடுறேன்.
இப்போ வந்து உங்கள் சிஸ்டர் வந்து நம்மளுக்கு கமெண்டில் வந்து டவுட்டு கேட்டதுனால அந்த டவுட்டை வச்சு தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு புரியலைன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வந்து இந்த கார்னர் எப்படி வந்து மடக்குறோம் அப்படின்னு தான் இப்போ இந்த அடி போட்டதுக்கப்புறம் நம்ம மூணாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நாலு பக்கமும் கார்னர் எப்படி மடங்கி வர்றது அதை எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம போட்டுட்டு ஃபஸ்ட்டு லைன்லேயே வந்து இப்போ இந்த கார்னர் வந்து மூலைக்கு மூலை அப்படியே போட வேண்டியதான். அந்த கார்னர் மடக்கிறதுல எந்த கஷ்டமும் கிடையாது. அது அப்படியே நீங்கள் போட்டுட்டு வர வேண்டியதான். இப்போ நான் அதே மாதிரி தான் போடுறேன். இப்போ கார்னர் மடக்கிறது கரெக்டாக அந்த கார்னரில் பாருங்கள் எப்படி போடுறேன்னு. அதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நமக்கு வந்து இந்த ஸ்டார்ட் பண்ணுறது டவுட்டு, அது வந்து எத்தனாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அந்த டவுட்டு இருக்கும். அடுத்து அப்படியே போட்டுகிட்டே வந்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்திங்கன்னா இந்த ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்லி போடுவாங்க. அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது எங்கே வச்சு போடணும், எப்படி போடணும், இதுதான் வந்து சில பேருக்கு குழப்பம். ஏன் எனக்கே ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா பல குழப்பம். அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறாங்கன்னு சொல்லி தெரியாமல் நான் என்ன செய்வேன், ஒரே லைன் மட்டும் தான் ஏணிப்படி முடிச்சு போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாதாரணமாகவே போட்டுருவேன். ஆனால் கூட பார்க்க நல்லா அழகாக வந்துடும் மேலே. ஆனால் அடியில் மட்டும் நான் எந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டேனோ அந்த இடத்துல கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு ஒரு குழி மாதிரி அப்படியே விழுந்துடும் கூட. அது கரெக்டாக வந்து வாங்குறவங்க இந்த இடத்துல கூட சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லி நான் ஆரம்பத்தில் அப்படி தான் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஏணிப்படி முடிச்சு வந்து போட்டு எப்படி லாஸ்ட் வரைக்கும் போடணும் அப்படின்றத கற்றுக்கிட்டு இப்போ நான் போடுற கூடைக்கு எல்லாத்துக்குமே ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் பின்னுவேன். ஆனால் கரெக்டாக வந்து எனக்கு வந்துடும். நமக்கே கூடை பின்னி தர்றவங்க ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க, அந்த கூடையை வந்து அடியில் வந்து இந்த மாதிரி வளைக்கும் போது கார்னர் வளைக்கும் போது தப்பு பண்ணிடுறாங்க. அந்த கார்னர் வ வளைக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி சாதாரணமாக போட்டாலே போதும். ஆனால் அவங்க வந்து இந்த சைடு திருப்பி வளைச்சி எதேதோ பண்ணி அந்த கார்னர் பகுதி மட்டும் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கூட வந்து எனக்கு அனுப்பும் போதே நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் நம்ம குறை எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். ஆனால் என்கிட்ட கூட வாங்கினவங்க அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு, சிஸ்டர் இந்த இடத்துல கார்னர் வந்து மடக்குனது சரியில்லை, இந்த மாதிரி மடக்கியிருக்காங்க, இது இப்படி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நானும் ஆமாங்க அது அப்படி தான் பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு சில பேர் வந்து புதுசாக கூட பின்ன கற்றுக்குறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து தப்பான ஒரு இதில் கூட அவங்க போட்டிருக்கலாம். அதனால் அந்த மாதிரி யாராவது கார்னர் மடக்கி போடுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. அந்த தப்பை சரி பண்ணிக்கிட்டு கார்னர் எப்படி மடக்கி போடுறாங்க, நாலா பக்கமும் கார்னர் கரெக்டாக வருதா அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, சாதாரண விஷயந்தான் இது. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஏணிப்படி முடிச்சு போடுற டைமில் தான் கொஞ்சம் வந்து திக்கிற மாதிரி இருக்கும். எனக்கே பார்த்திங்கன்னா அந்த ஏணிப்படி முடிச்சு போடுறது ரொம்ப கஷ்டம். அதை அந்த லூஸ் கொடுத்து அந்த மேலே அந்த ஒயரை தூக்கி அதுக்குள்ளே இந்த ஒயரை சொருவி போடுறதுக்குள்ளே அது ஒரு மாதிரி கஷ்டமாக தெரியும் எனக்கு. அதனால் வந்து வீடியோவே இப்போ நம்ம போடுறோன்னா அந்த வீடியோவில் வந்து சரியாக காட்ட முடியாது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்றதை சொல்லித்தரேன். நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அது மாதிரி நீங்கள் ஒயர் கூட பின்னும் போது கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும் இது. ஆனால் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. நம்ம இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நமக்கு மிஸ்டேக்காக தான் வரும். அதனால் இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போடுங்க. நின்று நிதானமாக பொறுமையாக எப்படி போடுறோன்றதை பார்த்துட்டு சொல்கிற மாதிரி கரெக்டாக போடுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஏணிப்படி முடிச்சு கிட்ட வந்து வந்துட்டோம். நம்ம அந்த ஒரு சுற்று சுற்றி வந்து அந்த ஸ்டார்ட் பண்ண பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம்ல அந்த இடத்துக்கே திரும்ப நம்ம வந்திருக்கிறோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு கேப் தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அந்த நாட்டுக்கும் இப்போ முடிக்கிற அந்த நாட்டுக்கும் பக்கத்தில் நல்லாவே பெருசாக ஒரு கேப் தெரியும். அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு தான் இப்போ அந்த ஏணிப்படி முடிச்சு வந்து நம்ம போடணும். அந்த ஏணிப்படி முடிச்சு எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒயரை வந்து நல்லா மடக்கிக்கணும். இந்த சைடில் ஒயரை மடக்கிக்கிட்டு அந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு இருக்குல்ல, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண நாட்டு, அந்த நாட்டை இப்படி கீழ் வாட்டமாக லூஸ் பண்ணி இப்படி மேல் வாட்டமாக தூக்குனிங்கன்னா ஒரு ஹோல் தெரியும் அந்த நாட்டில். அந்த ஹோல்குள்ளே இந்த சை பக்கத்தில் இருக்கிற ஒயரை மடக்கி அதில் சொருகணும். சொருவி ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஒயரை வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஒயரை இழுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த சைடு ஒயரை பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா அந்த நாட்டு வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியலனாலும் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், தெளிவாக உங்களுக்கு புரியும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இதே மாதிரியே போடுங்க. நீங்கள் வந்து பெரிய கூடையாக ட்ரை பண்ணாதீங்க, சின்ன கூடையாக ஃபஸ்ட்டு ஆரம்பித்து போட்டு இந்த ஏணிப்படி முடித்து நல்லா கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய கூடைக்கெலாம் நீங்கள் போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த நாட்டு இது, இதை வந்து இந்த ஒயர் வந்து கீழ் வாட்டமாக இப்படி தள்ளனிங்கன்னா, தள்ளி இப்படி மேலே தூக்குனிங்கன்னா அதில் வந்து ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்துக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற ஒயரை மடக்கி சொருகணும் நம்ம. இதை நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை திருப்ப திருப்ப ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கரெக்டாக போடணுன்றதுக்காக தான். நீங்கள் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. நம்ம சொல்கிறதுனால ஒன்றும் எனக்கு அதனால் ஒன்றும் நஷ்டம் ஏற்பட போகிறதில்ல. சில பேர் என்ன செய்வாங்க, இந்த நாட்டை வந்து லூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தப்பாக ஏதாவது சொருவி தப்பாக இப்படி பிரித்து அந்த நாட்டு வந்து பிரிச்சுக்கிட்டு வந்துடும். நாட்டு பிரிச்சுக்கிச்சுன்னா திரும்ப வந்து அந்த நாட்டை எப்படி ஜாயின் பண்ணுறது, திரும்ப எப்படி அதுலேருந்து போடுறது, அது ஒரு மாதிரி எல்லா நாட்டுமே பிரிக்கிற மாதிரி வந்துடும் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து அவசரப்பட்டு ரொம்ப பண்ணாதீங்க. ரொம்ப பண்ணாமல் லைட்டாக வந்து அந்த ஒயரை லூஸ் கொடுத்து அந்த ஓட்டையில் நீங்கள் வந்து இந்த பக்கத்து ஒயரை மடக்கி லைட்டாக சொருவி, அதுக்கப்புறம் இந்த ஹைட்டாக இருக்கிற ஒயரை வந்து நீங்கள் அதில் சொருவி ஃபஸ்ட்டு ஹைட்டாக இருக்கிற ஒயரை இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சைடு ஒயரை பிடிச்சி இழுக்கணும். அது ஃபஸ்ட்டு சில பேருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது கஷ்டம். எனக்கே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வர்றது ஒரு சில கூடைக்கு நல்லா வரும், ஒரு சில கூடைக்கு அந்த ஏணிப்படி முடிச்சு போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் வரும் அந்த இடம். அது நம்ம என்ன தான் நான் நல்லா இப்போ இழுத்து பார்த்தாலும் அந்த இடத்துல தப்பு வந்துடும். திரும்ப திரும்ப நம்ம போடுறோன்னு போட்டு அதில் வந்து லூஸ் கொடுத்து அந்த ஒயர் ஏதாவது நம்ம கழட்டிட்டோன்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து போடுற மாதிரி ஆகிடும்.
இது நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நிதானமாக யோசித்து பொறுமையாக நீங்கள் அந்த ஏணிப்படி முடிச்சு வந்து எப்படி போகிறதுன்னு பார்த்து நீங்கள் போடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒயரையும் பிடிச்சி இழுத்துறாதீங்க. இழுத்தீங்கன்னா அவுத்துட்டு வந்துடும். அதனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஒயரை இழுத்துட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற ஒயரை அப்படி லைட்டாக இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த ஒயரு உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு. அவ்வளோதான். போட்டுட்டு நம்ம அந்த சுற்று ஒயர் இருக்குது பாருங்கள், சுற்று ஒயர் இப்படி சைடில் சந்துக்குள்ளே வரும். இப்படி இப்படி நேராக இருக்கிற சுற்று ஒயர் இப்படி சைடுக்குள்ளே வந்து பிடிச்சி இழுத்து நீங்கள் எப்போதும் போல் நாட்டு போடுற மாதிரி போட வேண்டியதுதான். ஆனால் இந்த நாட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம போடுறது கஷ்டமாக சைடாக வர்ற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நாட்டு வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் சுற்றி வர வேண்டியது தான். சுற்றி வந்து திரும்பவும் அதே மாதிரியே நீங்கள் வந்து ரெண்டாவது லைன் வரும்போதும் அந்த ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நீங்கள் போடணும். மூணாவது லைன் வந்தாலும் ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் போடணும். கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் கூட வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். பாதியில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த கூட அந்த இடத்துல பள்ளம் விழுந்த மாதிரி கரெக்டாக காமிச்சு கொடுத்துரும், நல்லா இருக்காது, கூட அசிங்கமாக வந்துடும். அதனால் கொஞ்சம் இந்த ஏணிப்படி முடிச்சு போடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக போட்டு கூடையை பின்னுங்க. சில பேர் வந்து அதெல்லாம் போடாமல் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே அடி போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட ஆரம்பிச்சிடுறாங்க. போட்டாங்கன்னா ஒரு பக்கம் வந்து கூடை வந்து அகலமாக இருக்குது அடி, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலாக இருக்குது. அது வந்து கூடை பார்க்கும்போதே சொல்லிவிடுவாங்க, இந்த கூடை வந்து அடி ஒரு மாதிரியாக இருக்குது, சைடாக இருக்குது அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி போடக்கூடாது. நீங்கள் இதை வந்து நீங்கள் நல்லா வந்து ட்ரை பண்ணி கற்றுக்கிட்டு நல்லா போடுங்க, கண்டிப்பாக நல்லா வரும். இது வந்து ஒன்றரை ரோல் ஒயர் கூட தான். கஷ்டம்னு சொல்லி நம்ம நினைக்கிறது எதுவுமே கஷ்டம் இல்லை. எதை ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் முழுசாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுதான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். இதை போய் நம்ம இவ்வளோ நாள் கஷ்டமாக நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அது கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் நமக்கு. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது கஷ்டம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை தான் ஃபஸ்ட்டு செய்யணும் நம்ம. ஐயோ கஷ்டமாச்சே, இது இப்போ வேணாம் வேணாம் நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்திங்கன்னா அது கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கவே முடியாது. அதனால் உங்கள் மனசில் ஒரு விஷயம் கஷ்டம்னு தோணுதுன்னா அந்த விஷயத்தை முதல்ல செய்ய ஆரம்பிங்க. எப்படி முழுசாக செய்யணும், கஷ்டன்றதை நான் ஃபஸ்ட்டு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ அந்த சைடில் நீங்கள் விட்ட அந்த கொஞ்சம் ஒயர் விட்டுருப்போம்ல, சுற்று ஒயர், அந்த ஒயரை நீங்கள் வந்து மடக்கி கீழே மடக்கி அந்த அடி போட்டிருக்கோம்ல அதில் வந்து நீங்கள் அப்படியே ஃபுல்லாக சொருக வேண்டியதான். ஃபுல்லாக சொருகிட்டு வந்துடுங்க. அது தெரியாது. சொருகிட்டு அப்புறமா கத்திரிக்கோலால் கொஞ்சம் பிட்டாக இருக்கும், அதை வந்து கட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரியே நீங்கள் கடைசி வரைக்கும் எந்த ஒயரை வேணாலும் வச்சு ஜாயிண்ட் போட்டு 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 நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலரை வந்து ஜாயின் பண்ணி கூடையை வந்து அழகாக பின்னலாம். சூப்பராக கலரு கூட வந்து அழகாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நிறையா பேர் ஹைப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணவே மாட்டேறீங்க. ஒரு சில பேர் தான் பண்ணுறாங்க. எத்தனை பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தவங்க கூட ஹைப்பே பண்ண மாட்டேறீங்க. நம்மளுக்கு இந்த ஆப்ஷன்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படி கிடைக்கும் போது அதை வந்து சில பேர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க. இந்த வந்து அடி போட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம சுற்றி வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் நீங்கள் பின்ன ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஈஸியாக பின்னி கூடையை பின்னி எடுத்துடலாம். இப்போ நான் அந்த மாதிரி பாருங்கள், கடை கடன்னு அதுக்கப்புறம் கூடை நம்மளுக்கு பெருசாக எழும்பி வந்துடும். நான் அதேமாதிரி போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பச்சை கலரில் ஒரு மூணு லைன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஒயரு கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிங்க் கலர் ஒயர் வந்து ஒரு நாலு லைன் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட்டு வந்து ஒரு ரெண்டு லைன். என்கிட்ட கொஞ்சமாக தான் ஒயிட் கலர் இருந்துச்சு, ஃபுல்லாக அடி போகிறதுக்கே சரியாக போயிடுச்சு. அதனால் ஒயிட் வச்சு ஒரு ரெண்டு லைன் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன ஒயர் இருக்கோ அதை வச்சு நம்ம ஒரு மூணு லைன் நாலு லைன் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கூடை ஃபுல்லாக பின்னி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும் இந்த கூடை பார்க்குறதுக்கு. இது ஒன்றரை ரோல் தான். விற்றாக்கா தாராளமாக நம்ம வந்து இரநூறுபான்னு சொல்லி ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது அந்த ரேட்டுக்கு விற்கலாம். கூடை நல்லா பெருசாக தான் இருக்கும். நீங்களும் இது போல் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.